கார்த்தி ரேவதி சீரியலை இப்போ ரொம்பவே சூப்பராக விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, கார்த்தி வந்து தாங்கிட்ட எப்படியாவது ஒரு மாதத்துக்குள்ளே லவ்வை சொல்லி ஆவார் அப்படின்னு ரேவதி வந்து நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இதனால கார்த்திகிட்ட வந்து அப்பப்போ அவங்க ரொமான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கார்த்தியோட மனசு மாறுமா, அவங்க ரேவதியை வந்து ஏற்றுப்பாங்களா, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் ரேவதியும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் நீ கூழ் ஊற்றும் போது எதுக்காக என்னை பற்றி நீ கண்ணடிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ரேவதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இது கூட உங்களுக்கு தெரியலையா, என் புருஷனை பார்த்து நான் கண்ணடிச்சிட்டு இருக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு ரேவதி கேட்கவும் உடனே கார்த்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு ரேவதி, நீ என்ன சொன்னாலும் சரிதான், உன் மனசில் உள்ளது எதுவுமே நடக்காது, நீ ஒரு மாதம் கழிச்சு நீ வந்து ஆஸ்திரேலியா தான் நீ போய் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் ஆஸ்திரேலியாலாம் போக மாட்டேன், நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டோம்ல, நான் எப்படினாலும் சரிதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லவும் இது ஒன்றும் நடக்காது, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு வந்து கார்த்தி சொல்லும் போது அப்போ ரேவதி சொல்கிறாங்க, அதுதான் ஒரு மாதம் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குறோம்ல, ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நான் நினைக்கிறது தான் நடக்க போகுது அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீ நினைக்கிறது நடக்காது, அது நடக்க போது பார்த்துக்கலாம் அப்படிங்கவும் உடனே வந்து ரேவதி சொல்கிறாங்க, அது எப்படி நடக்காமல் போயிரும்னு நானும் பார்க்குறேன், ஏற்கனவே பாட்டி வர ஆசைப்பட்டிருக்கிறாங்க இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே பேர குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக ஆஸ்திரேலியா போகணும், உங்களை புரிஞ்சுக்காம இருக்கிறதுனால தான் நான் ஆஸ்திரேலியா போகணும்னு முடிவெடுத்தேன். இப்போ தான் எனக்கு வந்து உங்களை ரொம்பவே பிடிச்சி போச்சுது, அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி நான் முழுசாவும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக ஆஸ்திரேலியா போக போகிறேன், உங்கள் மனசை மாற்றி பாருங்களேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்தி பற்றி சிரிச்சுட்டே இருக்கவும் கார்த்தி வந்து அவங்க இருந்து போகிறாங்க. அப்போ கார்த்தி வந்து நினைக்கிறாங்க, இந்த ரேவதியோட தொல்லை தாங்கவே முடியல, அவளை எப்படியாவது அவள் மனசை மாற்றி நம்ம வந்து ஆஸ்திரேலியா போகிறதுக்கு நம்ம அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து காளியம்மாளை தான் காட்டுறாங்க. காளியம்மாள் வந்து ரொம்பவே கோபத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம நினைச்சது நடக்காம போச்சுது அப்படின்னு சொல்லவும் நம்மளுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணணும், ஆனா கடைசி நேரத்துல அவளோட பேத்திக்கு முதல் மரியாதை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எரிச்சலோடு இருக்கவும் இப்ப சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்றாங்க, இப்ப மாதிரி தெரியுதா சித்தி, அவள் லேஸ்பட்டவ கிடையாது, அது அந்த கார்த்தி இருக்காம்ல அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் இன்னும் சாமுண்டீஸ்வரி வேற வரல, இன்னும் அவளை வரை நீங்கள் சமாளிக்கணும் அப்படிங்கும் போது என்ன மகனை நீ நினைச்சிட்டு இருக்கிற இந்த சித்தியை பற்றி ஏதோ ஒன்று ரெண்டு விஷயத்துல இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அதுக்காக நான் அப்படியே விட்டுருவேனா என்ன அப்படிங்கும்போது அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்றாங்க, அந்த குடும்பத்துக்கு இப்போ ஆணி வேற இருக்கிறது அந்த கார்த்தி தான், சிவனாண்டியோட அந்த கார்த்தி மாப்பிள்ளை தான், அவனை மட்டும் நம்ம அங்கிருந்து நம்ம கிளப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம நினைச்சது எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவனாண்டி வந்து அவங்க சித்திக்கிட்ட காளிமாள்கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க காளிமாள் வந்து சொல்றாங்க, கார்த்தியும் ரேவதியும் நம்ம பிரிச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் கார்த்திக் இந்த வீட்டில் என்ன வேலை இருக்குது, அந்த சாமுண்டீஸ்வரி அந்த வீட்டை விட்டே அனுப்பி விட்டுருவா கார்த்தி அப்படிங்கவும். ஆனால் அது சீக்கிரத்தில் நடக்காது. ஏன்னா சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்தி மேலே அவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கிறா. என்ன சொன்னாலும் சரி தான் அவள் வந்து கேட்க மாட்டா. கார்த்தி மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறா. அப்படிங்கும்போது சாமுண்டீஸ்வரனை நம்பிக்கை வைக்கலாம், ஆனால் ரேவதியை வந்து பிரிக்கணும்னா நம்ம ரேவதியோட மனசை மாற்றினா போகிறோம்ல அப்படிங்கும்போது என்ன சித்தி சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது இங்கே பாரு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடு, அந்த கார்த்திகிட்ட இருந்து இந்த ரேவதி பிரிச்சுட்டோம்னா கார்த்தி தன்னால் அந்த வீட்டோடு போய் ஆக தான் செய்யணும் அப்படிங்கவும், ஆமா சித்தி நீங்கள் சொல்கிற ஐடியா நல்லா தான் இருக்குது, ஆனால் இது ஒர்க் அவுட் ஆகணும் அப்படிங்கும்போது என்ன மகனே இந்த சித்தியை பற்றி நீ நினச்சிட்டு இருக்கிற, ஏதோ ஒரு இதில் வந்து அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு நீ எல்லாத்துலேயும் வந்து சித்தியை பற்றி இந்த மாதிரிக்கு நினைக்காத, இன்னும் பாரு என்னுடைய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி சித்தி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்க தான் செய்யும் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து பாட்டியை தான் காட்டுறாங்க. அப்போ பாட்டி வந்து ரேவதிகிட்ட சொல்கிறாங்க, ரேவதி எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்குது, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்று கொடுத்துட்டீங்கன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் அப்படிங்கவும் அப்போ ரேவதி வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்திக் வரவும் உடனே வந்து பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, அதாவது எனக்கு சீக்கிரத்திலேயே ஒரு கொள்ளு பேரன் எனக்கு வேணும் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து ரேவதியை பார்த்துட்டு இருக்கவும் ரேவதி வந்து கார்த்தியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கார்த்தி நினைக்கிறாங்க, இவ்வளோ சீக்கிரமாகவே ஒரு மாதத்துக்குள்ளே ஆஸ்திரேலியா போயே இவ்வளோ தீர வைக்கணும், இவ பாட்டிக்கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கானே தெரியல அப்படிங்கவும் உடனே வந்து பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது போங்க பாட்டி எனக்கு கூச்சமாக இருக்காத இப்படிலாம் நீங்கள் பேசும்போது அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அடுத்தது எங்கே பார்த்தோம்னா வந்து அதாவது ரோஹிணியை தான் காட்டுறாங்க. ரோஹிணி வந்து வாமிட் பண்ணிட்டு இருக்கவும் உடனே வந்து பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரோஹிணி வாமிட் பண்ணிட்டு இருக்கிற, ஏதாவது சாப்பிட்டது பிடிக்கலையான்னு சொல்லி கேட்கும்போது ரோஹிணி ஐயோ நம்ம கர்ப்பமா இருக்கிறத நம்ம யாருக்கிட்டையும் சொல்லாமலாம் மறைச்சு வச்சிருக்கிறோம், பாட்டிக்கிட்ட இப்போ எப்படி சொல்ல முடியும், நம்ம பாட்டிக்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு சொல்லி கூட தெரியல அப்படிங்கவும் உடனே பாட்டி வந்து உன் கையை கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கையை பிடிச்சு பார்க்குறாங்க. பிடிச்சு பார்க்கும்போது என்ன ரோஹிணி நல்ல விஷயம் நடந்திருக்குது, நீ என்னன்னா எதுவுமே சொல்லாம இருக்கிற அப்படிங்கவும் அப்போ ரோஹிணி சொல்றாங்க, இல்ல பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி அப்படிங்கும்போது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நான் வந்து கர்ப்பமா இருக்கிறேன், ஆனா அந்த விஷயம் வந்து அம்மாவுக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே வந்து பரமேஸ்வரி பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரோஹிணி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்ப கார்த்தி ரேவதி மயில் வாகனம் இவங்க எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு இவளுக்கு, இவ வந்து கர்ப்பமா இருக்கிறா, ஆனா அந்த விஷயம் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாதா, என்னதான் நடந்துட்டு இருக்குது, இவ கர்ப்பமா இருக்கிறத மறைச்சு வச்சிருக்காளாம், என்ன நடக்குது இந்த வீட்டுல அப்படின்னு சொல்லி வந்து பாட்டி வந்து கேட்கும் போது அப்போ வந்து ரோஹிணி வந்து மயில் வாகனமும் அவங்க சொல்றாங்க, அதாவது இந்த மாதிரிக்கு ஜாதகத்துல இருக்குது, அது மட்டும் இல்லாம ரோஹிணிக்கு நல்ல மாதிரி குழந்தை பிறந்தாக்கி இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்களா, அதனால இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சாமுண்டீஸ்வரி அத்தை இந்த மாதிரிக்கு ஒரு எங்கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கவோ இது கிட்டதுமே வந்து பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சுது, ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணும்னு சொல்லிக்கிட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனா இவன் என்னன்னா ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துட்டா கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவ அதாவது நீ குழந்தைய பிறக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாளே, இவ இப்படி இல்லாம அவ பண்ணிட்டு இருக்கிறா, இவ என்னதான் இப்படி இருக்கிறாளோ தெரியல அப்படிங்கவும் சாமுண்டீஸ்வரி வரட்டும், இப்போமே வந்து இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. பாட்டி நீங்கள் இப்போ வந்து அதாவது அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்லிடாதீங்க அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி எத்தனை நாளைக்கு தான் இந்த விஷயத்தை மூடி மறைக்க முடியும், இன்னும் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறமா அவள் வயிறு பெருசாகும், அப்போ விஷயம் தெரிஞ்சிடாது அப்படிங்கும்போது அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, பாட்டி அதுக்குள்ளேயே நம்ம அத்தைக்கிட்ட எப்படியாவது நம்ம வந்து மனசை மாற்றி நம்ம சொல்ல வச்சிடலாம், ஆனால் இப்போதைக்கு இந்த விஷயம் அத்தைக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ பாட்டி சொல்கிறாங்க, கார்த்தி நீ எது சொன்னாலும் கரெக்டாக தான் ஏன் நடக்கும், அதனால நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரிக்கு செஞ்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து காளியம்மாள் வந்து கார்த்திகிட்ட ரேவதி எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அது கண்டிப்பாக நடக்காது. இதனால வந்து கார்த்தி ரேவதியும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்களா? அடுத்ததான் வந்து கார்த்தியோட மனசு மாறுமா? கார்த்தியோட உயிரை காப்பாத்துறதுக்காக ரேவதி வந்து தன்னுடைய உயிரையே கொடுக்கறதுக்காக துணிஞ்சிருந்தாங்க. இதனால வந்து கார்த்திக்கு ரேவதி மேலே ஒரு காதல் ஏற்படுமா? அடுத்ததான் அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.